ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சின்க்ளேர்ஸ் ஹோட்டல்ஸ் அண்ட் ரெசார்ட்டை பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்னன்னாக்கா, பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இந்த ஸ்டாக்கு நமக்கு ஈஸியாக கிடைக்க போகுது. இப்போ ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூவாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. முந்நூறுரூவாய்க்கு ஒரு ஷேர் வாங்குனீங்க அப்படின்னாக்கா ஒரு ஷேர் அவங்க ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோட நைன் பிரான்ச்சஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜர் ஆல் சிட்டிஸ்லேயும் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்குது. நூற்றி நாலு ரூம்ஸ் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆக்குபேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சின்க்ளர்ஸோட ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூறுரூவாய்க்கு இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு ஷேர் வாங்கினீங்கன்னா ஒரு ஷேர் ஃப்ரீ. அதுவும் இல்லாமல் ரெக்கார்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஷேர்ஸ் நம்ம வந்து வாங்கிடணும். இந்த பர்டிகுலர் டேட்டுக்குள்ளே நம்ம வாங்கினா மட்டும்தான் இந்த கம்பெனியோட போனஸுக்கு நம்ம எலிஜிபிள் ஆக முடியும். இந்த ஸ்டாக்கோட ஸ்ட்ரென்த்துன்னு என்னென்னு பார்த்தோம்னாக்கா, ஆர்ஓசிஇ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டூ இயராக இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அதேமாதிரி ஆர்ஓஇயும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஆர்ஓஏவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. லாஸ்ட் டூ இயராக வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு கண்டென்ட்டுமே வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி வந்து company with zero promote pledge, கடனில் இல்லை, கம்பெனி வித் நோ டெபிட்டில் இருக்குது. ஃபிஃப்டி டூ வீக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஹையில் வருது இந்த company. More than twenty percent வந்து மந்த்லி மந்த்லி இந்த ஸ்டாக்கோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஆனுவல் நெட் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டூ இயர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டூ இயர்ஸும் கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்குது இந்த கம்பெனியோடது. இந்த கம்பெனியோட ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒன் இயரில் ஒன் செவன்ட்டி பர்சன்டேஜும், த்ரீ மந்த்ஸில் ஒன் not five பர்சன்டேஜும், ஒன் மந்த்தில் ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜும், ஒன் வீக்கில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் பர்சன்டேஜும் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இந்த சின்க்ளியர்ஸோட ஷேர்ஸ் வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸோட ரிட்டர்ன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் இவங்க வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அதேமாரி ரெண்டாயிரத்தி இருபதில் ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா செவன்டீன் க்ரோர்ஸும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பது கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐம்பத்தி மூணு கோடியும் இவங்க வந்து ஓவரால் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இவங்களோட நெட் ப்ராஃபிட்டுன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது கோடி இவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூணு கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏழு கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தி ஒரு கோடியும் இவங்க வந்து நல்ல ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஆர்ஓஇலையும் பார்க்க போனீங்கன்னாக்கா ஆர்ஓஐ பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டென் பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபதில் நைன் பாயிண்ட் டூ ஃபோர் பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் த்ரீ பாயிண்ட் த்ரீ செவன் பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் த்ரீ பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபோர் பாயிண்ட் நைன் த்ரீ பர்சன்டேஜும் இவங்க வந்து நல்லா ஏர்ன் பண்ணியிருக்காங்க.
ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்க்கும்போது ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா sixty two point six six பர்சன்டேஜும், FIIs கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்டேஜும், பப்ளிக் செக்டார் கிட்ட thirty seven point two eight பர்சன்டேஜும், other institution கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜும் இருக்குது. இதில் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அதே போல் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் same one is to one bonus இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. டிவிடெண்டுன்னு பார்க்க போகும்போது இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ருபீஸும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன் ருபீஸும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜீரோ பாயிண்ட் எயிட் பைசாவும், ரெண்டாயிரத்தி இருபதில் எயிட்டி பைசாவும் கொடுத்துருக்காங்க இவங்க. இந்த கம்பெனியோட ஸ்ப்ளிட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கி டென் இஸ்ட் டூவாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்பெனியோட ரைட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நைன்டீன் நைன்டி செவனில் ஒன் இஸ்ட் டூவும், நைன்டீன் நைன்டி செவனில் அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் இஸ்ட் டூவும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரைட்ஸ் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஷேரை வந்து நான் உங்களுக்கு சஜஷன் கொடுக்கறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் இஸ்ட் ஒன் போனஸ் கிடைக்குதுன்றதுக்காக நான் கொஞ்சம் சின்ன அனலைஸ் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டு ஸ்டாக்காக இருக்கும்ன்ட்டு நான் கொடுத்துருக்கேன். நாம செபி ரிஜிஸ்டர் கிடையாது. நண்பர்கள் எல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த வீடியோவை நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.